MS Academy மாணவர்களுக்கு வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற வெகுமதி நாங்கள் வர்ற கஷ்டத்துக்கு. அதே மாதிரி நீங்களும் இந்த சேனலை வச்சு க்ரோத் ஆகணும். ஸோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவில் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து ஒவ்வொரு எந்த வீடியோ வந்தாலும் அந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்றதே புரியாது. ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ப்ராக்டிக்கல் அண்ட் இன்டர்வியூ எக்ஸாமினேஷன் எப்படி இருக்கும், போஸ்ட்டோட ஒர்க்கிங் நேச்சர் எப்படி இருக்குன்றதை நம்ம சொல்ல போகிறேன். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் எல்லாமே பொதுவாக அதிலே தெரிஞ்சிடுச்சு. அலுவலகத்தில் உதவி. இப்போ வந்து கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப் இருக்குது. கோர்ட் வந்து கோர்ட்டில் வேலை இருக்கும், ஜட்ஜஸ் ஹவுஸில் வேலை இருக்கும். சரிங்களா? ஜட்ஜஸ் ஹவுஸ் ரெண்டு டைப் வந்து இருக்குது. ஸோ வந்து நீங்கள் எங்கே உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்குதோ அதை பொறுத்து கொஞ்சம் வேலையோட தன்மை மாறும். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து நீங்கள் வீட்டு வரைக்குமே ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து கோர்ட்டு வீடுன்றதுலாம் இல்லை. மேக்ஸிமம் உங்களுக்கு அலுவலகத்தில் ஜட்ஜுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வீங்க. சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து தரதாக இருக்கட்டும், அவங்களுக்கு கோப்புகள் எடுத்து வந்து தரதாக இருக்கட்டும், ஃபைல்ஸ் எடுத்து தரதாக இருக்கட்டும், அப்புறம் வந்து வேறு ஏதாவது டீ, எல்லா ஹெல்ப்பும் நீங்கள் ஒரு பிஏ மாதிரி அவருக்கு. ஸோ வந்து அவருக்கு நீங்கள் எல்லா ஹெல்ப்பும் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் வந்து புகைப்பட நகல் எடுப்பவர்னு சொல்லலாம். அவர் வந்து ஃபைல்ஸோட எல்லாத்தையும் நீங்கள் வந்து தேவைப்படின் புகைப்பட நகல் எடுக்கணும். ப்ளஸ் வந்து நீங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கணும். எல்லாமே நீங்கள் பண்ணணும். எக்ஸாமினர் வந்து ஃபைல்ஸில் என்ன தப்பு இருக்குது, கரெக்ஷன் ஏதாவது பண்ணணுமா அப்படின்றதெல்லாம் நீங்கள் செக் பண்ணணும். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் ஆஃபீஸில் அசிஸ்ட் பண்ணணும். நீங்கள் இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் போகிற போஸ்ட்டோட ஒர்க்கிங் நேச்சர் தான் நீங்கள் கோர்ட்லலாம் பார்க்க முடியுமானா முடியவே முடியாது. ஸோ வந்து உங்களுக்கு ஒர்க்கிங் நேச்சரும் மாறும். அதனால் வந்து நீங்கள் அனைத்து உதவிகளையும் செய்கிற மாதிரியான வேலையாட்களாக தான் இருப்பீங்க. ஸோ நீங்கள் இதில் வந்து நான் இந்த போஸ்ட்டுக்கு தான் வந்திருக்கேன், நான் இதை தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நீங்கள் பேச முடியாது. ஜட்ஜு எது சொன்னாலும் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த போஸ்டிங்கில் வாங்கிட்டீங்கன்னா அடுத்தது என்ஓசி கிடைக்குமானா இதே குவாலிஃபிகேஷன் உள்ள போஸ்ட் வந்து என்ஓசி கிடைக்கவே கிடைக்காது. கோர்ட்டில் வந்து ரொம்ப ரேர். ஒரு சில கோர்ட்டில் தராங்க, ஒரு சில கோர்ட்டில் தரமாட்டுறாங்க. அதை நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியல. அவங்க தெளிவாக சொல்லிடுவாங்க, இந்த எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டா நீ குரூப் 4ல் ஜூனியர் ஸ்டாண்டர்டாக போகிறேன்னா என்ஓசி கிடைக்காது. அப்புறம் இதை பேசி வாங்கிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் என்ஓசி. ஸோ அதையும் நீங்கள் முடிவு பண்ணிட்டு உள்ளே வாங்க. மசால்ச்சின்றது அனைத்து உதவி பண்ண, அதாவது தீ, அந்த காலத்தில் வந்து தீ வெட்டி பிடிப்பவர், தீ வெட்டி பிடிப்பவர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அது வந்து ஒர்க்கிங் நேச்சர் மாறிடுச்சு. ஸோ வந்து மசால்ச்சியும் அனைத்து உதவியும் பண்ணுவார். வாட்ச்மேன் நல்லா தெரியும்.
எல்லா ஜட்ஜஸ்க்கும் வீட்லேயும் இருக்கும், கோர்ட்லேயும் இருக்கும் வாட்ச்மேனுக்கு டியூட்டி. அதான் சொல்லிட்டேனே, பொதுவாக வந்து இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே வேணால் போஸ்டிங் வரும். மெயினாக இவங்க வந்து எங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், ஜூனியர் பேலிஃப் வரைக்கும் 4 பேரும் ஆஃபீஸில் மெயின் ஒர்க் இருக்கும். தேவைப்படி வீட்லேயும் வந்து ஒர்க் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா ஜட்ஜஸ் 24x7 working தான். நீங்கள் எல்லா படத்துலையும் பார்த்துக்கலாம். ஸோ வந்து நான் இங்கே தான் இருப்பேன், அங்கே தான் இருப்பேன்னு சொல்ல முடியாது. டிரைவர் வந்து ஒர்க் நேச்சர் வந்து டிரைவர் ஒர்க் நேச்சர் வந்து மேக்ஸிமம் டிரைவிங் ஸ்கில் நல்லா தெரியணும். டிரைவிங் ஒர்க்காக தான் இருக்கும். ஒரு சின்ன சின்ன வீட்டில் வந்து சின்ன சின்ன உதவிகள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபைல்ஸ் எடுத்துன்னு தரது, இப்போ கோர்ட்டில் ஆஃபீஸ்லேருந்து ஃபைல்ஸ் எடுத்து காரில் வைக்கிறது, இந்த மாதிரியான ஒர்க்கிங் நேச்சர்லாம் உங்களுக்கு இருக்கும். ஸோ வந்து இதுதாங்க ஒர்க்கிங் நேச்சர். ஒர்க்கிங் நேச்சரில் வந்து பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாதுங்க. சம்பளம் மட்டும்தான் மாறுமே ஒழிய ஒர்க்கிங் நேச்சர் மேக்ஸிமம் அசிஸ்டண்ட் உதவியாளர் மாதிரி தாங்க நீங்கள். சரிங்களா? இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொஸ்டினாக இருக்கும். என்னடா ஒர்க்கிங் நேச்சர் அப்படின்றது தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொஸ்டினாக இருக்கும். அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டேன். அடுத்தது வந்து ப்ராக்டிக்கல் இன்டர்வியூக்கு கொஸ்டின்ஸும் இருக்குது, அதுவும் நான் சொல்கிறேன். இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் என்ன இருக்குது, அதாவது கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூவில் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து அதை நம்ம பார்ப்போம் பின்னாடி. இப்போ வந்து போஸ்டிங் பற்றி பார்த்துட்டோம். அடுத்து வந்து ப்ராக்டிக்கல். சரிங்களா? செய்முறைன்றது இதுதான். இப்போ நான் சொன்னது தான். நீங்கள் வந்து ஏதாவது எடுத்துகிட்டு வந்து தர சொன்னால் எடுத்து வந்து தருவீங்களா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து பூ கட்டுறதா இருக்கட்டும், வீட்டில் இருந்தால் ஹெல்ப், அதாவது வீட்டில் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறது எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவீங்களா, சமைக்கிறதுக்கு உதவி பண்ணுறது, காய்கறி பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு வர்றது, இந்த மாதிரியான ப்ராக்டிக்கல் நேச்சர்லாம் நீங்கள் பண்ணுவீங்களான்னு கொஸ்டின் கேட்பாங்க. நீங்கள் அதை ஆமான்னு சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இதோட ஒர்க்கிங் நேச்சரே அப்படி தான். ஸோ வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாம் மேக்ஸிமம் இதெல்லாம் இப்படி தான் இருக்கும். இன்னொன்று ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், எக்ஸாமினருக்கெலாம் வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ்லாம் இருக்கா அப்படின்றத பார்ப்பாங்க. ஸோ கம்ப்யூட்டர் நாலேஜே தேவைப்படும். அதில் ப்ராக்டிக்கல் இருக்கும். எம்எஸ் வேர்டு, அப்புறம் வந்து பவர் பாயிண்ட்டு, எக்ஸல்லு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. ஸோ வந்து அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். சரிங்களா? அதெல்லாம் என்னென்ன பேசிக்ஸ்ன்னு நீங்கள் கற்றுக்கணும். இது வரைக்கும் படிக்காதவங்களா இருந்தால் கற்றுக்கணும். இன்ஜினியரிங், கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிராஜுவேட்ஸ்லாம் ஓரளவுக்கு பண்ணிவிடுவாங்க. மற்ற கிராஜுவேட்ஸ்லாம் நான் சொல்கிறேன், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கிராஜுவேட்ஸ்லாம் நீங்கள் ஆல்ரெடி பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிவிடுங்க. ப்ராக்டிக்கல் எக்ஸாமில் அது கேட்பாங்க. சரிங்களா? டிரைவரை பொறுத்த வரைக்கும் டிரைவிங் ஸ்கில்ஸ் வந்து செக் பண்ணுவாங்க. அவர் எப்படி ஓட்டுறாரு, ஒரு டெமோ காட்ட சொல்லுவாங்க, கூட வருவாங்க. எப்படி நீங்கள் டிரைவிங் பண்ணீங்க, ரேஷ் டிரைவிங் பண்ணீங்களா, கரெக்டாக பண்ணீங்களா, எல்லாம் செக் பண்ணுவாங்க. வண்டியில் சின்ன சின்ன மெக்கானிசம் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் டிரைவரோட வந்து ஒர்க்கிங் நேச்சரில் வந்து செக் பண்ணுவாங்க ப்ராக்டிக்கலாக. சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம வந்து போஸ்டிங் பற்றி பார்த்துட்டோம், ப்ராக்டிக்கல் எப்படின்றத பற்றி பார்த்துட்டோம். சரிங்களா? எக்ஸாம் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர்லாம் ஜெராக்ஸ் எடுக்க தெரியுமா அப்படின்றலாம் பார்ப்பாங்க. ஸோ வந்து நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் கடையில் போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து எப்படி ஜெராக்ஸ் எடுக்கணும், எப்படி ஸ்கேன் பண்ணணும், எப்படி அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து இருக்கும், ப்ராக்டிக்கல் எக்ஸாமில் இருக்கும். 1200 போஸ்ட் இருக்குது. உங்களுக்கு office assistant, xerox operator, examiner, junior பேலிஃப்லாம் கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஸ்கேன் பண்ண தெரியுதா, கம்ப்யூட்டரில், ஸ்கேனர் மிஷினில், ஜெராக்ஸ் மிஷினில் ஒர்க் பண்ண தெரியுதா அப்படிலாம் செக் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கோங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் போதும், பெருசாக நீங்கள் ஒன்றும் கற்றுக்க தேவையில்ல. ஸோ அதுக்கு அந்த 2 நாள் வந்து ஒரு கம்ப்யூட்டர் சென்டர்லேயோ ஒரு ஜெராக்ஸ் கடையிலையோ போயிட்டு இருந்து கற்றுக்கோங்க. சரிங்களா? ரெக்வஸ்ட் பண்ணி இது மாதிரி நான் இன்டர்வியூ போகிறேன், ப்ராக்டிக்கல் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கோங்க. சரிங்களா? வாங்க அடுத்தது பார்ப்போம். இப்போ வந்து இன்டர்வியூவில் எந்த மாதிரியான கொஸ்டின் கேட்பாங்க, இன்டர்வியூவில் எந்த மாதிரியான கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? 3 டைப் இருக்குங்க. 3 டைப் இருக்கு. என்னென்ன? Introduction, computer, generalknowledge. Introduction, computer, generalknowledge. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் டைப்பிங் கொஸ்டின் பாருங்க. அபவுட் your self அப்படின்னு கேட்பாங்க. இது நார்மலாக எல்லாரும் கேட்கறது தான். அப்புறம் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டோட ஃபேமஸ், அந்த டிஸ்ட்ரிக்டை பற்றிய ஒரு சின்ன விளக்கம் கேட்பாங்க. அப்புறம் நீங்கள் எந்த பிளேஸ் வரீங்களோ, இப்போ நீங்கள் ஃபேமஸான பிளேஸ்லேருந்து வரீங்களா, இப்போ கன்னியாகுமரியிலேருந்து வரீங்க, மதுரையிலேருந்து வரீங்க, பழனிலேருந்து வரீங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பிளேஸோட ஃபேமஸ் என்ன, அந்த பிளேஸ்க்கு மீனிங் என்ன, அந்த பேருக்கு மீனிங் என்ன, அங்கே என்ன ஃபேமஸாக இருக்குது, அது ஏன் இப்படி, வரலாற்றோட ஒன்றி பிணைஞ்சது என்ன அப்படின்னு கொஸ்டின்லாம் கேட்பாங்க. இதுதாங்க டிஸ்ட்ரிக்ட் பிளேஸ் ஃபேமஸ்லாம் கேட்பாங்க. சரிங்களா? அப்புறம் உங்கள் ஸ்கூல் எஜுகேஷன் என்னன்னு கேட்பாங்க. எஜுகேஷன் ஸ்கூல் என்ன எஜுகேஷன், உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் தெரியுமா, இதெல்லாம் வந்து இன்ட்ரடக்ஷனில் கேட்பாங்க. ஸ்கூல் சொல்லியிருந்தீங்கன்னா ஸ்கூல் பற்றி கேட்பாங்க. காலேஜ் சொன்னீங்கன்னா காலேஜ் பற்றி கேட்பாங்க. இதே நீங்கள் இன்ஜினியரிங் காலேஜ் இருந்தால் ஏன் இன்ஜினியரிங் முடிச்சு இந்த போஸ்டிங்க்கு வரீங்க, கண்டிப்பாக அந்த கொஸ்டின் இல்லாமல் இருக்காது. ஸோ அதுக்கான ஆன்சர் நீங்கள் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும். ஏன் இன்ஜினியரிங் முடிச்சு இந்த போஸ்டிங் வரீங்கன்னு கேட்பாங்க. அதே மாதிரி சப்போஸ் வேறு போஸ்டிங் கிடைச்சா போவீங்களான்னு ஒரு கிரிட்டிக்கல் கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு நம்ம கடைசியாக ஆன்சர் பார்ப்போம். ஸோ இதெல்லாம் தான் இன்ட்ரடக்ஷனில் இருக்கும். இன்ட்ரடக்ஷனில் மெயினாக இது இருக்குது. போன வருஷம் போன ரெக்ரூட்மெண்ட்டை கேட்ட கொஸ்டின் தான் இதெல்லாம். ஸோ வந்து இதெல்லாம் நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. உங்களோட இன்ட்ரடக்ஷன், உங்கள் நேம்லேருந்து ஃபாதர் நேமு, மதர் நேமு எல்லாமே ஒரு ரெஸ்யூம் மாதிரி. அடுத்து உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேமு, அதோட ஃபேமஸ்ஸு, நீங்கள் வர ஊர் அதோட ஃபேமஸ்ஸு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து எஜுகேஷனை பற்றி தெளிவாக சொல்லுங்கள், தயங்காதீங்க. அடுத்து கம்ப்யூட்டர் நாலேஜ் தெரியுமா தெரியாதுன்னு கேட்பாங்க. ஸோ கம்ப்யூட்டர் நாலேஜ் நீங்கள் கண்டிப்பாக கற்றுக்கணும். ஷார்ட்கட் கீஸ்லாம் கேட்பாங்க. Control V, control X இந்த மாதிரி ஷார்ட்கட்லாம் கேட்பாங்க. சரிங்களா? கட் காப்பி பேஸ்ட் இந்த ஷார்ட்கட்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. அதான் அடுத்த நெக்ஸ்ட்டாக சொல்கிறது என்னென்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் தான். கம்ப்யூட்டர் நாலேஜ் நீங்கள் எல்லாமே தெரிஞ்சே ஆகணுங்க இந்த காலகட்டத்துக்கு. So shortcut keys, Excel, PowerPoint, MS Word, typing இது எல்லாமே தெரியும். பேசிக்காக நீங்கள் டைப்பிங் முடிச்சிருந்தா உங்கள் சர்டிஃபிகேட் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே சர்டிஃபிகேட் இல்லாத மாதிரி டைப் பண்ணி காமிக்க கூட சொல்லலாம். ஒரு பத்தி கொடுத்துட்டு ஒரு பேரா கொடுத்துட்டு டைப் பண்ணி கூட காமிக்க சொல்லலாம். ஸோ வந்து அது கம்ப்யூட்டர் நாலேஜுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கணும். இப்போ வந்து 3 டைப் இன்ட்ரடக்ஷன், அடுத்து கம்ப்யூட்டர் பெருசாக கம்ப்யூட்டர் நாலேஜ் கேட்பாங்க. ஏன்னா இங்கே எடுக்கிற போஸ்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஓஏ, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், எக்ஸாமினர், அப்புறம் வந்து ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், ஜூனியர் பேலன்ஸ், இவங்க எல்லாமே மேக்ஸிமம் கம்ப்யூட்டரில் தான் ஒர்க் பண்ண போகிறாங்க. அதனால தான் கம்ப்யூட்டர் நாலேஜ் ஒரு பெரிய பார்ட்டாக வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஒரு சின்ன சின்ன வந்து இதெல்லாம் நீங்கள் கீபோர்டில் கற்றுக்க வேண்டியதெல்லாம் கற்றுக்கோங்க, சரிங்களா? மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தது ஜென்ரல் நாலேஜாக என்ன கேட்பாங்க, உங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியுமான்னு கேட்பாங்க. ஏன்னா இப்போ கோர்ட்டோட இதெல்லாம் நேச்சர் எப்படி ஒர்க்கிங் இருக்குன்னா இங்கிலீஷில் தான் இருக்கும், தமிழ்லலாம் இருக்காது. tamil ரேர் தான், tamil இல்லை, tamil சொல்லப்போனால் tamil கம்மி தான், சரிங்களா? இங்கிலீஷ் தான் இருக்கும். ஸோ இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அப்புறம் சுச்சுவேஷன் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்றதெல்லாம் கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. நீங்கள் வந்து ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் கொடுக்குறாங்க, ஜட்ஜஸ் உங்களை கோவப்படுத்துகிற மாதிரி, இல்லை ஏதோ ஒரு பப்ளிக் பொதுமக்கள் வந்து உங்களுக்கு கோவப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்ற சுச்சுவேஷனில் சொல்லியிருக்காங்க. ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறதுக்கான சுச்சுவேஷன் கொடுத்து நீங்கள் அதை எப்படி டீல் பண்ணுறீங்க, ஒரு பொண்ணை காப்பாற்றுற மாதிரி யாருன்னா இருந்தால் நீங்கள் காப்பாற்றுங்களா மாட்டீங்களா, இதெல்லாம் வந்து சோசியல் ஜஸ்டிஸில் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ வந்து இந்த சுச்சுவேஷன்லாம் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்றத சொல்லி உங்கள்கிட்ட வந்து கொஸ்டின் கேட்பாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் கோர்ட்டை பற்றி நாலேஜ் இருக்கா, கோர்ட் நீங்கள் வந்து அனைத்து உயர் நீதிமன்றங்களை பற்றி நீங்கள் படிச்சே ஆகணும் கண்டிப்பாக. கோர்ட்டு பற்றி நாலேஜ் இருக்கா, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் பற்றி நாலேஜ் இருக்கான்னு கேட்பாங்க. அப்புறம் கோர்ட்டில் என்னென்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சின்ன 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 வந்து உங்களுக்கு தெரியுதான்னு பார்ப்பாங்க. கேஸ் ஃபைல் பண்ணுறது, கேஸோட ஜட்ஜ்மெண்ட் எப்படி கொடுப்பாங்க அப்படின்றது, அதாவது சின்ன சின்ன நாலேஜ் தான், பெருசாலாம் உங்களுக்கு கேட்க மாட்டாங்க. பட் கோர்ட்டோட ப்ரொசீஜர், கோர்ட்டோட டீட்டெயிலு எல்லாத்தையும் கேட்பாங்க. எத்தனை கோர்ட் இருக்கு. இப்போ வந்து ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா யூனியன் டெரிட்டரியில ஒரே ஒரு யூனியன் டெரிட்டரிக்கு தான் கோர்ட் இருக்கு. அதாவது யூனியன் பிரதேசத்துல ஒரே ஒரு யூனியன் பிரதேசம் தான் கோர்ட் இருக்கு. அதே எந்த யூனியன் பிரதேசம்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா நீங்க ஆன்சர் பண்ணணும். என்ன ஆன்சர் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? ஸோ வந்து அதை பத்திலாம் கேட்பாங்க. அடுத்து இங்கிலீஷ்ல டிக்டேஷன் கொடுப்பாங்க, ரீட் பண்ண சொல்லுவாங்க. இதெல்லாம் தான் generalknowledge. generalknowledge பொதுவாக இங்கிலீஷ் தான் மெயினாக இருக்கு. ஸோ இதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது 3 டைப் ஆஃப் கொஸ்டின் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க, அதுதான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இப்போ வந்து tamilnadu கவர்மெண்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ ஸோ வந்து நீங்கள் எதுலேயுமே நெகட்டிவாக பேசக்கூடாது, பாசிட்டிவாக மட்டும் தான் பேசணும், சரிங்களா? நெகட்டிவ் தாட்டே உங்களுக்கு இருக்கவே கூடாது, பாசிட்டிவ் தாட் மட்டும்தான் இருக்கணும், சரிங்களா? நெகட்டிவ் தாட்டு இருக்கக்கூடாது, பாசிட்டிவ் மட்டும்தான் இருக்கணும்.
பாசிட்டிவ் தாட் மட்டும்தான் இருக்கணும். எந்த கொஸ்டின் கேட்டாலும் தெரியலன்னா தெரியலன்னு சொல்லலாம் தாராளமாக, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஸோ பாசிட்டிவ் தாட் மட்டும்தான் இருக்கும். சோசியல் ஜஸ்டிஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, சமூக நீதி பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஹிந்திக்கு எதிராக இருக்கீங்களா, அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக இருக்கீங்களா, இதெல்லாம் கூட செக் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் பொறுத்து பேசணும், சரிங்களா? ஏன்னா கோர்ட்டுன்றது ஒரு பொதுவானது, அது அரசுக்கு எந்த அரசுக்கும் ஆதரவானது கிடையாது. ஸோ வந்து நீங்கள் எதிராக இருக்கக்கூடாது, அவ்வளோதான். நீங்கள் ஆதரவாக இருக்கிறீங்களா இல்லையோ, எதிராக இருக்கக்கூடாதுன்றதை மட்டும் நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. ஏதாவது அன்னைய currentaffairs, ஏதாவது ஒரு Tamil news paper, English news paper பாருங்க. அதுலேருந்து ஏதாவது கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஆன்சர் பண்ணுற அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிங்க. அடுத்து டிரைவரை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி தான், டிரைவிங் ஸ்கில்ஸும் மெக்கானிக்கல் ஸ்கில்ஸும், சின்ன சின்ன மெக்கானிக்கல் வேலை தெரியுதா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. ஸோ அதை நீங்கள் பொறுத்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். டிரைவரை பொறுத்த வரைக்கும் டிரைவிங் ஸ்கில்ஸு, மெக்கானிக்கல் ஸ்கில்ஸு, சின்ன சின்ன மெக்கானிசம். இப்போ திடீர்னு ஒரு டயரு பஞ்சர் ஆயிடுச்சுன்னா டயர் கழட்டி மாட்டணும். அந்த டைமில் போய் மெக்கானிக் வந்தால் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஜட்ஜு காரில் உட்காந்துருப்பாரு. ஸோ வந்து அது உங்களுக்கு தெரியுதா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. கடைசியாக முக்கியமான கொஷின், ஒய், ஏன் இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் வரீங்க? நீங்களாம் ஹையர் எஜுகேஷன் படிச்சுட்டு தான் போயிருப்பீங்க. இன்ஜினியரிங்கோ, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸோ, மாஸ்டர் டிகிரியோ, மேபி பிஹெச்டியோ, இல்லை எம்பிஏஓ, இது மாதிரி படிச்சுட்டு தான் போவீங்க. ஸோ முக்கியமான கொஷினாக ஒய், இதுக்கு ஏன் இதுக்கு வரீங்கன்னு கேட்பாங்க. சப்போஸ் வேற வேலை கிடைச்சா போயிடுங்களான்னு கேட்பாங்க. அதான் கிரிட்டிக்கல் கொஸ்டின் சொன்னேன்ல. ஸோ வந்து சப்போஸ் வேற வேலை கிடைச்சா போவீங்களான்னு கேட்டால் நீங்கள் போய் தான் சொல்லணும், இல்லை போக மாட்டேன்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் போயிடுவேன்னு சொன்னீங்கன்னா உங்களை அப்பயே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ வந்து ஒய்ன்ற கொஷின், ஏன் நீங்கள் இந்த போஸ்டிங் வரேன்றதுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. வேலை வாய்ப்பு கிடைக்குமா, கிடைச்சா மாறிடுவீங்களா, வேற போஸ்டிங் கிடைச்சா மாறிடுவீங்களான்னு கேட்டால் நீங்கள் ஒன்று போக மாட்டேன்னு சொல்லலாம். இன்னொன்று என்னோட தகுதின்னு சொல்ல வேணா, நான் வந்து இதோட நல்லா ஹையர் போஸ்டிங் கிடைச்சா கண்டிப்பாக நான் வந்து ரெக்வஸ்ட் பண்ணிட்டு மாறுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவான ஆன்சர்லாம் கொடுக்கலாம். சரி, நான் ஒரு group 1 post, example group 1 post, group 2 post கிடைச்சுன்னா நான் வந்து ஜட்ஜ் சார்ட்டுக்கு வந்து அனுமதி கேட்டுட்டு நான் மாறுவேன் அப்படின்னு கூட ஒரு பாசிட்டிவ் ஆன்சர் கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ இதை பொறுத்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. இப்படி தான் வந்து இன்டர்வியூ இருக்கும். ப்ராக்டிக்கலாக இப்படி தான் இருக்கும், இன்டர்வியூ இப்படி இருக்கும். இதெல்லாம் வந்து அனுபவபூர்வமாக சொன்னவங்களை வச்சு சொன்னது தான், போன வருஷம் அட்டன் பண்ணவங்களை வச்சு கேட்டுட்டு சொன்னது தான். ஸோ வந்து நீங்கள் அதை பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து ஒர்க்கிங் நேச்சரும் சொல்லிட்டேன் எப்படி எப்படி இருக்குன்றது. ஸோ இதை பொறுத்து நீங்கள் டிசைட் பண்ணி போஸ்டிங் வாங்க. அவசரப்பட்டு நீங்கள் நல்லா குரூப் 4 படிச்சுட்டு இருப்பீங்க, குரூப் 2க்கும் படிச்சுட்டு இருப்பீங்க. அவசரப்பட்டு எனக்கு இந்த போஸ்டிங் கிடச்சா போதும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து எதுவும் டிசைட் பண்ணாதீங்க. நல்லா யோசிச்சு தெளிவாக முடிவெடுங்க. இங்கே போனால் ஒரு குறைஞ்சது ஒரு வருஷம் நீங்கள் வெளில வர முடியாத அளவுக்கு இருக்கலாம். ஸோ அதை பொறுத்து டிசைட் பண்ணுங்கள், ஓகேங்களா? All the best, all the best students. உங்களோட மற்ற டீட்டெயில் தெரிஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற வெகுமதி. Thank you friends.